Welcome Bangalore to Salem. நான் லாஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர் போயிருந்தேங்க. அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். என்னுடைய தம்பி வீட்டுக்கு தான் போயிருந்தேன். என் தம்பியும் என் தம்பி அண்ணியும் இறந்து போயிட்டாங்க. அவங்க பொண்ணும் என் தம்பியும் தான் வீட்டில் இருக்கிறாங்க. அவள் வேலைக்கு போயிடுவாள். நைட்டு 8 மணி ஆகிடும் வரத்துக்கு. டிராஃபிக் ஜாம்னால 9 மணி கூட ஆகிடும். அதனால் அவள் ஒரு வேலைக்காரங்களை வேலை செய்கிறதுக்காக சாப்பாடு செய்கிறதுக்கு மட்டுமே நைட்டில் இது ரெடி பண்ணி வச்சுருந்தா. நான் வந்து சரி வேலைக்கார அம்மாவுக்கு பதிலாக நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு செய்கிறேன்னு சொல்லிவிட்டு சிக்கன் எங்கள் தம்பி பையன் அவனுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி எனக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் தம்பி பையனுக்கு கால் கொஞ்சம் வராது, இப்போ பரவாயில்ல, எக்ஸசைஸ் பண்ணி பண்ணி கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது. அவன் வேலையை அவனே செஞ்சுக்கிறான். அவனுங்க இப்போ வீடியோ எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை, பாவம் அவன் ஏதாவது நினச்சிக்குவான்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ அவனை எடுக்கவே இல்லை. பாருங்கள், வேலைக்கார அம்மா களி மட்டும் கிண்டிச்சு. நான் சொன்னேன், நீங்கள் எப்போவுமே ரெகுலராக அவங்க களி செய்வாங்க, காலையில் சாதம் இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுருவாங்க, செஞ்சுட்டு அவள் போயிடுவாள். இவங்க வந்து நைட்டு களியும் குழம்பும் செஞ்சுருவாங்க. நான் இன்றைக்கி நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு தான் இந்த சிக்கன் குழம்பு செஞ்சிட்ருந்தேன். பாருங்கள், அவங்க தான் கிண்டி விட்றாங்க களியை. ஏன்னா இப்போ கர்நாடகாவில் இருக்கிற அத்தனை பேர், அங்கே பிறந்து வளர்ந்த அத்தனை பேரும் ரெகுலராக களி சாப்பிடுவாங்க, இன்க்ளூடிங் நானும் தான். அங்கே இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஒரு வேளை களி, அதாவது நைட்டில் செய்வாங்க, பகல்லெல்லாம் சாதம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது அந்த மாதிரி தான் இருக்கும். அது இன்னும் நடைமுறையில் இருந்துட்டு தான் இருக்குது. நான் வந்து என்னுடைய பாணியில் ஒரு குழம்பு, சிக்கன் குழம்பு செஞ்சுட்டேங்க. அங்கே வேறு மீத மெத்தடில் தான் செய்வாங்க. இது வந்து அவள் காலையிலேயே செஞ்சு வச்ச ஒரு பீர்க்கங்காய் கூட்டு, பருப்பு போட்டு ஒரு கூட்டு பண்ணி வச்சுருந்தா. நான் அன்றைக்கி சனிக்கிழமை சிக்கன் குழம்பு நானே செஞ்சேன். ஆனாலும் சாப்பிடல சனிக்கிழமைங்கிறதுனால. அதனால் நான் அவள் செஞ்ச குழம்ப சூடு பண்ணி வச்சு, நான் அந்த அம்மா செஞ்ச களி அதை போட்டு சாப்பிட்டுட்டேங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பழக்கடைக்கு போயிட்டு பழமெல்லாம் வாங்கிட்டோம். பாருங்கள், இந்த வீடு என்ட்ரன்ஸ் இதுதான். அந்த என்னுடைய தம்பி பையன் தான் பாருங்கள் கோலம் வரைஞ்சிருக்கிறான். அவன் வந்து இந்த வேலையெல்லாம் பூஜையெல்லாம் அன்றைக்கி செஞ்சான். சனிக்கிழமை நாள் பூஜை செஞ்சான். பூஜை செஞ்சு அவனே எல்லாம் தொடச்சான், எல்லாம் பண்ணான் பூஜை அறையை. இப்போ நாங்கள் ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு கல்யாணமெல்லாம் பார்த்துட்டு, நான் கல்யாணத்தையும் வந்து எதுவுமே வீடியோ எடுக்கலைங்க. ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சி போகிறதுக்குள்ளார. வழியில் அதாவது பெங்களூர்லேருந்து கிராமத்துக்கு போய் தான் அந்த கல்யாணத்தை பார்க்கணும். அதுக்குள்ளே நான் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு நேராக பாருங்கள் இன்னொரு தம்பி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அந்த இது விதான சௌதாலாம் பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் விதான சௌதா வழியாக நாங்கள் மெஜஸ்டிக்குலேருந்து பின்னாலேவே என்னமோ ஊருன்னு சொன்னாங்க, அதை மறந்தே போயிட்டேன். அந்த ஊருக்கு நாங்கள் போயிட்டு போனோம். போன உடனே எங்களுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு களின்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் தமிழ்நாட்டில் தான் களி வந்து அவ்வளோவா விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க. எப்போயாவது ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுவேன். அதனால் எனக்கு விருப்பமான இந்த களியையும் செஞ்சுருந்தாங்க. சாதம் எல்லாமே ரெடியாக தான் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து இது ஈரல் வறுவல், மட்டன் அதாவது கிரேவி மாதிரி கெட்டியாக பண்ணியிருந்தாங்க. சிக்கன் குழம்பு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சிக்கன் 65யும் பண்ணியிருந்தாங்க. ஃபிஷ் வந்து வறுக்க போனாங்க. அதெல்லாம் வறுக்காதீங்க, இதே ரொம்ப ஹெவின்னு சொல்லிட்டேன் நான். நைட்டுக்கு வேணுமென்னா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டேன். அதனால் நான் இதையே சாப்பிட்டேங்க. இதெல்லாம் மிச்சம் தான் ஆயிடுச்சு. நான் வந்து களி மட்டும் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேங்க. அந்த சிக்கன் குழம்பு, சிக்கன் 65 மட்டும் காலி பண்ணேன். இந்த மட்டன் குழம்பும் ஈரலும் சாப்பிடவே முடியல. எங்கள் தம்பி மறுபடியும் உங்களுக்கு காட்டுறேன் விதான சௌதா பற்றி. அதை நீங்கள் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. நான் சின்ன சிறிய வயதில் அந்த பக்கம் போகும்போது இதையே உற்று பார்த்துட்ருப்பேன். இப்போ எங்கள் தம்பி பொண்ணுக்கும் நான் ட்ரெஸ் கொடுத்தேன். அவங்க சாரியெல்லாம் கட்ட மாட்டாங்க. அவங்க வந்து நான் வந்து லெகங்கா தைச்சிக்குங்கன்னு சொல்லிட்டேன் அந்த சாரியில். சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. எல்லாருக்கும் ட்ரெஸ் கொடுத்துட்டோம். இன்னொரு தம்பி இப்போ பொண்ணுக்கும் நான் அந்த ட்ரெஸ் கொடுத்தேன். அவளும் வந்து சாரீ எப்பாவது கட்டுவா. அவளும் லெகங்கா தைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டா. அங்கே இருக்கிறவங்கலாம் இப்போ சாரீ வாங்கினா லெகங்கா தைச்சிக்கிறாங்க. யாருமே சாரீ அவ்வளோவா கட்டுறதில்ல. ட்ரெடிஷ்னல் பண்டிகை அது மாதிரி இருந்தால் ஒரு 5 நிமிஷம் கட்டுறதா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்ததுன்னாங்க. எங்கள் தம்பிக்கும் அந்த தம்பி பையனுக்கும் நான் அந்த ட்ரெஸ் கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷப்பட்டான். Thank you for வாட்சிங்.